பிப்ரவரி 6, 2025 வியாழக்கிழமை ராசிபலன். இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் காத்திருக்கின்றது. தொழில், பணம் மற்றும் குடும்ப உறவுகள் ஆகியவற்றில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். சில சவால்கள் இருந்தாலும் அவற்றை திறமையான முறையில் சமாளித்து வெற்றி பெறலாம். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை பாராட்டுவர். புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் பொதுவாக தொழில் முனைவோருக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். புதிய திட்டங்களை முன்னெடுக்கும் போது குழுவுடன் இணைந்து செயல்படுவது சிறந்தது. தொழிலில் சிறிய சவால்கள் ஏற்படலாம், ஆனால் நம்பிக்கை மற்றும் சிந்தனை திறனுடன் நீங்கள் அதனை வெற்றியாக மாற்ற முடியும். புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சாதாரணமாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருங்கள். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். நிதி நிலையை திட்டமிட்டு சரி செய்தால் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளை செய்யும் முன் பரிசோதனை செய்து நிபுணர்களின் ஆலோசனையை பெறுங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் மற்றும் அன்பும் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவற்றை அமைதியாக பேசினால் பிரச்சினைகள் தீரும். குடும்பத்தில் சிறிய மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவுப் பழக்கத்தில் மாற்றம் மற்றும் உடற்பயிற்சி உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படக்கூடும், அதனால் ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பரிகாரம். சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள், உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள், மன அமைதி கிடைக்கும். ஓம் சோமாய நம என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் காத்திருக்கின்றது. திட்டமிட்ட செயல்பாடுகளுடன் வெற்றி பெறுங்கள்.